செய்வதை பத்தி நம்ம நிறைய நம்ம பார்த்திருப்போம். ஒழுவினுடைய சட்டங்கள் இருக்குது. அதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ரொம்ப அழகாக நமக்கு வகுத்து கொடுக்கிறாங்க. இந்த ஒழுவுல ஒருத்தர் குறை வச்சுட்டார் அப்படின்னு சொன்னா அவருடைய தொழுகையில குறை விழுந்து போகும். தொழுகை கூடவே கூடாது. ஒழுவில் ஒழு இல்லை என்றால் தொழுகையே இல்லை என்பதாக நாம பார்க்கிறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, சிரமமான சூழலில் நிறைவாக நீங்கள் ஒழு செய்ய வேண்டும். சிரமமான சூழலில் எதை சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, இது போன்ற குளிர்காலத்தை தான் சொல்றாங்க. இது போன்ற இந்த கடுமையான குளிர்காலங்கள்ல எழுந்திருப்பது சிரமமா இருக்கும், அதுல போய் ஒழு செய்வது சிரமமா இருக்கும். தண்ணியினுடைய அந்த குளிர்ச்சியின் காரணமாக தன்னுடைய ஒழுவை பரிபூரணமாக செய்யாம, இந்த குளிர்ச்சியின் காரணமாக ஒழுவை நிறைவாக செய்யாமல் இருப்பதை விட, இவ்வளவு பெரிய குளிர்காலங்களாக இருந்தாலும் தான் செய்யக்கூடிய ஒழுவை ஒரு அடியான் நிறைவாக செய்து விட்டான் என்று சொன்னால், அந்த அடியானை அல்லாஹு தாலா, அந்த அடியானுக்கு அல்லாஹ் தன்னுடைய கருணையை வழங்குவான் என்பதாக நபிகள் நாயகம்.